வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் முப்பதாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்றதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அதை வந்து உங்களோட மிங்கிள் பண்ணிப்பாங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது இருக்க பாதகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது யாராச்சும் கட்டையை போடுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயார் சம்மந்தமான விஷயம், தந்தை சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு. ஸோ ரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல லெவலில் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து உங்களுக்கு மூன்றாம் அதிபதி நாளில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயம்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் வீடு வாசல் ஏதாச்சும் விற்பனை இருந்ததுன்னா விற்பனையாக இருந்தால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், வண்டி வாகன விற்பனையிலையும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஐந்து. ஸோ அஞ்சில் வந்து ராகு இருக்குது. ஸோ அஞ்சில் ராகு இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைங்க கொஞ்சம் அட்டமன்சியாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி ஃபீல் இருக்கும். குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா வந்து அது பிரச்சனை என்னென்னா சனி செவ்வாயுடைய அந்த பார்வை இருக்கும்போது அந்த மாதிரி சிக்கல்களை ஏற்படுத்தும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதில் வந்து கொஞ்சம் அந்த பாதகஸ்தானம் ப்ளஸ் நீச்சம்னும் போதே வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ஏதாவது கட்டையை போடுவாங்க, ஏதாவது ஸ்ட்ரெஸ் பண்ணுறது, நம்மளை வந்து ஏதாவது டி ட்ரிகர் பண்ணுறதுன்னுவாங்க. ஸோ அப்படியே தூண்டி விட்டு நம்மளை வந்து வேடிக்கை பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமான வேலையில். அது மாதிரி கடன்கள், ஏதாவது கடன் வாங்கினீங்கன்னா கூட கொஞ்சம் பார்த்து இருந்துங்க. தாய் மாமன் வீட்டுக்கெலாம் இப்போ போயிடாதீங்க. ஸோ அதனாலேயே அவமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஏழாம் அதிபதியான சுக்கிரன், ஏழு பன்னிரெண்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நான்கில் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கணவன் மனைவி நடுவில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். இவங்க ஒரு ஊர் அங்கே ஒரு ஊருன்னு சும்மா கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்கும். மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியான புதன் வந்து ராசியிலே இருந்து அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து புதன் வந்து எட்டாம் அதிபதியான சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். தேவையில்லாத ஒரு அக்ரிமெண்ட்டோ டாக்குமெண்ட்டோ சைன் பண்ணும்போது ஒன்றுக்கு நாலு வாட்டி பார்த்து யோசித்து சைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடக்கும், பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு பாதகாதிபதியான சந்திரன். சந்திரன் வந்து வாரத்தின் முற்பகுதியில் குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இந்த வாரம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதியான சூரியன், பத்தாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, தொழில் ரீதியான விஷயங்கள் சூப்பராக இருக்குங்க. பதினொன்றாம் அதிபதியான புதன், ஸோ பதினொன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியில் இருக்கும்போது மூத்த சகோதர நண்பர்களாக இருக்கணும், சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தா விருச்சிக லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி வந்து சூரியன் வந்து பத்தாம் அதிபதி அங்கே இரண்டில் இருக்கும்போது நல்லா ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள். ரியல் எஸ்டேட், வண்டி வாகன விற்பனையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. விருச்சிக லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி, சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியாக வந்து பாதகாதிபதியாக வரும்போது குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள், இளைய சகோதரர்கிட்ட வந்து கொஞ்சம் டென்ஷனாக வருது, இந்த மாதிரிலாம் ரெண்டு மூணு நாள் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ விருச்சிக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து ஒன்பதில் வந்து நீச்சமாய் பாதகத்தில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியூரில் வேலையில் இருக்கவங்க, வெளி மாநிலங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து ஒரு மன உளைச்சல், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. கொஞ்சம் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த நீச்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தந்தை சார்ந்த உறவுகளாலும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாவது கோபதாபத்தில் அப்பா கிட்ட வாக்குவாதம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நடக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசை, ராகு வந்து ஐந்தாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் நிறைய ஏற்படுத்தும். தாயார் ரீதி, தாயார் நிலபுலங்கள் சம்பந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் கொடுத்தாலும் கொஞ்சம் வந்து பசங்களுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக வந்து குரு தசாபதியும், குரு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இருக்கார். ரெண்டு ஐந்து ஏழு நாளே வந்து குழந்தைகளுடைய திருமணம் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது சின்னதாக ஒரு ஸ்க்ராச்சஸ் ஏற்படுத்தும். மனசை வந்து கொஞ்சம் டென்ஷன் பண்ணி டென்ஷன் பண்ணி ஓகே பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அப்புறம் விருச்சிக லக்னமாக இருந்து லக்னம் சனி தசாபுத்தி அந்தரங்கள் இருக்கிறது என்ன நடக்கும் அப்படின்னீங்கன்னா, சனி இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி நாளில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுவதற்கான, ஏன்னா மூணாம் அதிபதி நாள் போது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நிலபுலன்கள், வண்டி வாகனங்கள், சேல்ஸ் இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பர் தான். ஸோ அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தினா புதன் வந்து ராசியிலே எட்டாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது மூத்த சகோதர நண்பர்களால் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயாருக்கும் உங்களுக்குமே வந்து கொஞ்சம் வந்து அந்த வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த புதன் தசாபுத்தி அந்த நடக்கும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நிலபுலங்கள், சேல்ஸ் இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நாலு வாட்டி அந்த ரேட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணுங்கள். ஏன்னா சின்ன ஏமாற்றங்கள் ஒன்று நீங்கள் ஏமாற்றலாம், இல்லைனா அவங்க உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. விருச்சிக லக்னமாக வந்து கேது தேசாபதி, கேது பதினொன்று. ஸோ பதினொன்றிலிருந்து அவர் வந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பெரிய லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வெளிநாடு வெளிநாட்டில் இருக்கவங்களை வந்து பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
விருச்சிக லக்னமாக வந்து சுக்கிர தசா வந்து சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருந்த ஒரு நாளில் இருக்கும்போது நல்ல சிறப்பான பலன்கள். வீடு, நிலப்புலன்கள், வண்டி வாகனங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ எல்லாமே சிறப்பு தாங்க. என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா உபாசனை தெய்வம். ஸோ உபாசனை தெய்வங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. ஸோ இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஜோதிடர்களுக்கு வந்து உபாசனை தெய்வம் இருந்தால் தான் வாக்கு பலிதமே வரும். ஆனால் டே டு டே லைஃப்பில் வந்து எல்லோருக்குமே வந்து அது உபாசனை தெய்வங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் வேணால் பாருங்கள், எல்லா மதத்துலேயுமே வந்து அது கம்பல்ஷனாக இது பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ண கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் வந்து ஃபாலோ பண்ணால் பெரிய விஷயம். மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ம ஒரு சில ரிலீஜியனில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த வைப் வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் உபாசனை ஒரு நமக்குன்னு ஒரு தெய்வம் வேணும்னா எப்படி மூணு வேளை சாப்பாடு முக்கியமோ அது மாதிரி இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இறைவனை வந்து நமக்குள்ளே கொண்டு வரணும். ஏன்னா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் படம் பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம், எது எதுக்கோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், அரட்டை அடிக்கிறோம். பட் இறைவனை வழிபாடு பண்ணோன்னா அதுக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறோம். ஸோ இது எவ்வளோ மட்டமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ நமக்கு வந்து இயக்கமே இறைவன் தான். ஸோ இறைவன் வந்து எப்படி வழிபாடு பண்ணால் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் என்னவோ, இப்போ எங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தா உங்கள் கட்டத்தில் வந்து எது ஹையஸ்ட் டிகிரியோ அதுதான் வந்து உங்கள் உபாசனை தெய்வம்னு நாங்கள் சொல்லுவோம். பட் அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும்னா, இப்போ உதாரணத்துக்கு ஈஸ்வரன் வந்து பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஓம் நம சிவாய ஓம் அந்த ஈஸ்வரன் உள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இறைவன் வந்து உங்களோட ஒன்றை ஆரம்பிப்பார். ஸோ ஒன்றை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த மேஜிக் நல்லா தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, ஒரு சாமியை கும்பிட்டா உடனே எனக்கு ரிசல்ட் வந்துடுமா, உடனே எனக்கு பணம் கொட்டிடுமா, அப்படியே இந்த நாலு பக்கத்துலேருந்து பணம் கொட்டு பார்த்தா எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ பணங்கிறது வந்து ஒரு கருவி சாமி, க அது வந்து ரொம்ப ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் அது, ஓகேங்களா? ஸோ பணத்தை விட பெரிய விஷயம் நிறைய இருக்குது. ஸோ நமக்கு நிம்மதி தேவை, சந்தோஷம் தேவை, ஓகேங்களா, நல்ல ஆரோக்கியம் தேவை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் ப்ரேயரில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கணும் மட்டும் கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற அத்தனை விஷயம் வந்து சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து ப்ரேயரில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து உணரணும், மன ரீதியாக உட்காந்து டெய்லி வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும். இமீடியட்டாக வந்து ஒரே நாளில் வந்து நான் வந்து ஒரு வாரம் சாமி கும்பிட்டேன், எனக்கு சாமி ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாதம் கண்டினியூவாக பண்ணி பாருங்கள். அந்த டைமில் கரெக்டாக வந்து விடியகாலை அஞ்சு மணி அஞ்சு மணி நாலரை மணி நாலரை மணி எழுந்துச்சு அந்த தெய்வத்தை உபாசனை பண்ணி பாருங்கள். அந்த தெய்வம் பேசலாம்னு எனக்கு கேளுங்க, பேசும், அருமையாகவே பேசும். எப்படி தெரியுங்களா, ஒரு இண்டிகேஷன்ஸ்லேயே வரும். ஸோ நான்லாம் வந்து இந்த ப்ரொஃபஷன் வந்து இதே பார்த்தீங்கன்னா நான் பேஷனேட்டாக வந்து அஸ்ட்ராலஜி வந்து சின்ன வயசுலேருந்தே பழகினாலும் இதை நான் ப்ரொஃபஷனாக எடுப்பேன் நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. பட் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸில் வந்து சின்ன சர்க்கிளுக்கு அப்புறம் நான் என்ன எடுக்கிறேன்னு போது எனக்கு டிவிலேருந்து நிமித்தம் வந்தது. டிவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பற்றி பேசுகிறேன், ஏன் நம்ம இதை எடுக்கக்கூடாதுங்கிற அந்த நிமித்தம். ஸோ ஒவ்வொரு விஷயம் நிறைய விஷயங்களை என் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தை அந்த நிமித்தங்கிற விஷயம் கொடுத்தது வந்து தெய்வம் தான். ஏன்னா அந்த தெய்வத்தை வந்து நான் மனசார பூஜை பண்ணும்போது அந்த தெய்வம் வந்து கரெக்டாக வேறு வேறு ரூபத்துலேருந்து வேறு ஒரு விஷயமா கொடுக்கும், புக்லேருந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த மேஜிக் நல்லா தெரியும். அதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் டைமில் அந்த டைமை கரெக்டாக ஒதுக்கிடணும். உதாரணமாக சொல்லணும்னா என்னால் வந்து காலைலலாம் எந்திரிக்க முடியாதுன்னா சாயங்காலம் சாயங்காலம் எத்தனை மணி, எட்டு மணி, ஒம்பது மணி, பத்து மணி, பதினொரு மணி, பரவாயில்ல, எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த பதினோரு மணினா பதினோரு மணிக்கு ஷார்ப்பாக உட்காந்து அந்த மெடிடேஷன் சாண்டிங்கை பண்ணுங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வந்து இறைவனுக்காக ஒதுக்கலைன்னா நம்மளாம் என்ன மனுஷங்க யோசிச்சு பாருங்கள். ஏன்னா வந்து அந்த ப்ரேயர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் இறைவன்கிட்ட போய்ட்டு பிச்சை எடுங்க, பிச்சை எடுக்கிற மாதிரி எனக்கு அதை கொடு இதை கொடு அதை கொடுன்னா கேட்கக்கூடாது. ரிலாக்ஸ்டாக உட்காருங்க. ஒன்று விஷயம் இறைவனை முதல்ல ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணி இறைவன் உள்ளே இருக்கிறார் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாலே கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு வந்து ஒரு டோர்ஸ் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். அதனால் உபாசனை தெய்வம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ வாழ்க்கையில் வந்து எல்லோரும் கடைபிடிங்க. இது வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that விட்டுட்டு போயிடாதீங்க. நீங்கள் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள் என்னென்ன மேஜிக் நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.